Hi everyone, this is Achievers Educational Academy. So இந்த வீடியோவில் நம்ம அத் தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் ஏழு பார்க்க போகிறோம். அத்தியாயம் ஏழு என்ன அப்படின்னா சுருக்கம். சுருக்கம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி அங்கே பாருங்கள், அடிக்கடி வரக்கூடிய வார்த்தைகளுக்கு கையை எடுக்காமல் சுலபமாகவும் தெளிவாகவும் வாகாகவும் எழுதப்படக்கூடியனவாய் இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட குறிகளை சேர்த்து எழுதும் குறித்தொடருக்கு சுருக்கம் என்று பெயர். இது எழுத பல முறைகள். அடுத்து ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்றும் இல்லைங்க, அடிக்கடி வர்ற வார்த்தைகளுக்கு ஒரு ஷார்ட்கட்டு மாதிரி நம்ம அந்த வார்த்தையை பார்த்தோன்னா நமக்கு ஞாபகம் வரும். இப்போ பெரிய பெரிய வார்த்தைகளாக இருக்குங்க இல்லைங்களா, அதை நம்ம பெருசாக வந்து ஸ்ட்ரோக் போடவும் முடியாது. Because நமக்கு டைம் சேவ் பண்ணணும், ப்ளஸ் வந்து ஸ்ட்ரோக் வந்து அடுத்த லைனுக்கு போகக்கூடாது. அந்த மாதிரி இதனால் அடிக்கடி வர்ற வார்த்தைகள், பெரிய அடுக்கு தொடர் மாதிரி வர்ற வார்த்தைகளுக்கு நம்ம சு பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிற மாதிரி சில சுருக்கங்கள் வச்சுக்க போகிறோம். அதுதான் சுருக்கம் அப்படின்றாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும் பாருங்கள். குறியை பார்த்த உடனேயே வார்த்தைகள் தோன்றுபடி இன்றியமையாத குறிகளை மாத்திரம் வைத்து கொண்டு மற்றவை விலக்கி எழுதப்படும். அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு படிப்படியாக அப்படின்ட்டு இருக்கு. படிப்படியாகன்றது நீங்கள் ஸ்ட்ரோக் போட்டீங்க அப்படின்னா இப்போ ப டி ப டி க இயாக இயா போடுவோங்க இல்லைங்களா, இயா. ஸோ இந்த மாதிரி போகும். இது வந்து அடுத்த ஸ்ட்ரோக் வந்து எப்படி எழுதுவீங்க? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து சுருக்கங்கள் போட்டுக்கலாம். அதாவது இந்த ரூல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றியமையாத குறிகளை மாத்திரம், அதாவது படிப்படியாக நமக்கு ரொம்ப முக்கியமானது இது இந்த படி படி தான். அடுத்து மற்றவைகளை விலக்கி எழுதப்படும். அதாவது இந்த படிப்படியாக அது யாக அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. இந்த படி படி பார்த்தாலே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரோக் வச்சுக்கணும் அப்படின்ட்டு. இது ரொம்ப அந்த மாதிரி கேப் விட்டு போடக்கூடாது, கொஞ்சம் நெருக்கியே வந்து எழுதணும். அடுத்து கட்சி பிரதி கட்சி. கட்சி பிரதி கட்சினா கட்சி பிரதி கட்சி. ஸோ இந்த மாதிரி சில ஷார்ட்கட்ஸ் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க, அதவே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள் அவ்வாறு. அவ்வாறுல வந்து இந்த ஆக்குறியை வந்து விட்டுட்டாங்க. ஸோ நம்ம உயிர்க்குறியை வச்சு நமக்கு ஒன்றும் ப பண்ண போகிறது கிடையாது. Because நமக்கு வந்து முதல் நிலையில் எழுதினாலே அது வந்து நமக்கு ஆல தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆவை கட் பண்ணிவிட்டு வாறு. இது வந்து அடுத்து இரண்டாம் நிலையில் எழுதணும்னா எவ்வாறு, மூன்றாம் நிலையில் எழுதணும்னா இவ்வாறு. அடுத்து பாருங்கள் அடிக்கடி. அடிக்கடி அதே மாதிரி முதல் நிலையில தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அடிக்கடி. ஸோ இந்த மாதிரி. அடுத்து அதை தவிர, இது நமக்கு தனிக்குறி செல் அதைன்னு தெரியும், இந்த ரா போட்டுவிட்டு அதை தவிர. அடுத்து சுருக்கத்தில் உள்ள முதல் வார்த்தையை தனியாக எழுதினால் எந்த நிலையில் எழுதப்படுமோ அந்த நிலையிலிருந்தே சுருக்கத்தொடர் ஆரம்பித்து எழுதப்படும். ஸோ இது முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லைங்களா. அதாவது உயிர்க்குறி எந்த இடத்துல வந்து ஆரம்பிக்குமோ அந்த இடத்துல நம்ம சுருக்கம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு பார்த்துட்டோம்.
அடுத்து பாருங்க, தமிழில் அது, இது, அப்பொழுது, எப்பொழுது, இப்பொழுது என்பன போன்ற வார்த்தைகள் வருவதை கவனிக்க. சுருக்கத்தில் அதுவரை என்பது முதல் நிலையில் எழுத காட்டப்பட்டிருந்தால் எதுவரை என்பது இரண்டாம் நிலையிலும், இதுவரை என்பது மூன்றாம் நிலையிலும். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஆலவ ஸ்டார்ட் ஆனால் நம்ம முதல் நிலை, ஏழு ஸ்டார்ட் ஆகும் இரண்டாம் நிலை, ஈல ஸ்டார்ட் ஆனால் மூன்றாம் நிலை. இது நம்ம ஆல்ரெடி வந்து இது பண்ணியிருப்போம், அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு வார்த்தைக்கு பின் என்ற அல்லது என்று என்னும் சொற்கள் வந்தால் அவற்றை காட்ட ஒரு சிறிய மெல்லிய கோடு வாகுக்கேற்ப மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ அதற்கு முன் வரும் கோட்டோடு சேர்த்து எழுதப்படும். ஸோ இந்த மாதிரி சின்ன கோடு தான் என்று. ஸோ அது வந்து நம்ம எந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரோக் முடியுதோ அதுக்கு எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ மேல் நோக்கியோ அல்லது கீழ் நோக்கியோ எழுதிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ அல்லவென்று அப்படின்னா அல்ல மேல் நோக்கி அல்லவென்று. இருக்கிறது என்று பாருங்களேன், இருக்கிறது என்று ஆல்ரெடி நம்ம கீழேருந்து மேலே எழுதுவோம். அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம கீழ் நோக்கிய என்று வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இருக்கின என்று. அடுத்து பாருங்க, ஆனால் என்று அல்லது என்ற என்பவை பிற சொல்லோடு சேராமல் தனியே எழுதப்படும் போது சிறு கோடு போடப்படுவதில்லை. என்ற அல்லது என்று என்பதற்கு தனிக்குறி தான் எழுதப்படும். இப்போ இந்த மாதிரி வார்த்தையோட சேர்ந்து வருது, அல்லவென்று, இல்லை என்று, இல்லை என்று கூறினார்கள். இந்த மாதிரி வரும்போது இந்த சுருக்கத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்று மட்டுமே தனியாக வருது, இப்போ என்ன என்று சொல்வது அது கூட வராது. ஸோ என்று மட்டும் நம்ம தனியாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்றுக்கான ஸ்ட்ரோக்கை தான் வந்து நம்ம போடணும். என்று, என்ற அதுக்கான ஸ்ட்ரோக்கை தான் வந்து போடணும். அடுத்து பாருங்க, சுருக்கங்கள். இனிமேல் ஒவ்வொரு பயிற்சிக்கும் முன்பு சில சுருக்கங்கள் கொடுக்கப்படும். தனி சுரு தனிக்குறி சொற்களைப் போலவே இவற்றையும் பற்பல முறைகள் எழுதி பழகவும். சுருக்கங்கள் அதான் நம்ம அடிக்கடி வர்ற வார்த்தைகளுக்கு இந்த மெயின் கு மெய்க்குறியை மட்டும் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிற மாதிரி ஷார்ட்கட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது ஒரு அடிக்கடி இந்த மாதிரி எல்லா பின்னாடி வர சாப்டர்ஸ்லலாம் வரும். ஸோ இதையும் நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ இது பாருங்கள், அதாவது அதாவதுக்கு தா போட்டுக்கிட்டாங்க, வது சிம்பிள் போட்டுக்கிட்டாங்க. வது இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, போன தனிக்குறி சொற்லையே. அடுத்து அது வரையில், அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி போட்டோம், யா சிம் யா குறி. அடுத்து இல், அது வரையில். அடுத்து அத்துடன், ஆ போட்டு து டன், டன்க்கு வந்து இந்த மாதிரி டா போட்டு சின்ன கொக்கி போட்டால் இன் அப்படின்ட்டு போனதுலேயே சொன்னோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தகைய, தா போட்டு யா போட்டுறாங்க, அத்தகைய. எத்தகைய அப்படின்னு வந்துச்சுன்னா இரண்டாம் நிலையில் தா போட்டு யா போடுவாங்க. அடுத்து அதெப்படி, அதுக்கு தா போட்டு படி தனியாக போட்டுறாங்க. அதுவும் ஒரு, தா போட்டு மோ ஒரு, அதுவும் ஒரு, அதல்ல. ஸோ இது உங்களுக்கு எல்லாமே பார்த்தாவே புரியும். ஒன்றும் இதில் வந்து ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் வந்து இல்லை, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தா புரியும். அதை அதை அந்தந்த படிப்படியாக நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மட்டும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வரும். Because நீங்கள் நாளுக்கு நாள் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப இடம் போகும், இல்லை வேறு ஸ்ட்ரோக் மாதிரி தெரியும், வேறு வேர்டு மாதிரி தெரியும். அப்படின்றனால நாளுக்கு நாள் வந்து கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அடுத்து தனித்தனியாய், கட்சி பிரதேச, அடிக்கடி, இடையிடையே, இடைவிடாமல், அங்கங்கே.
ஏற்ப ஸோ இது வந்து இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்ட்டு பாருங்கள். ஏற்பட, ஏற்படு, ஏற்பாடு அப்படின்ற போது உங்களுக்கு அழுந்திய டா வரும், அழுந்திய டா வரும். ஸோ ஏற்பட்ட, ஏற்பட்டு அப்படிங்கும்போது மெல்லிய டா வரும். டிஃப்ரென்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். அழுந்திய டா, இதுக்கு வந்து மெல்லிய டா வரும். அடுத்து ஏற்படுத்த, ஏற்படுத்தி. அடுத்து சில இங்கே சுருக்க சுருக்கங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்க. இருக்கிறது என்று, இருக்கிறது நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். அந்த இடத்தில், இது நம்ம போன வேற்றுமை உறுப்புகள்லேயே பார்த்தோம் இல்லைங்களா? மணி இடத்தில், இடத்தில் வரும்போது இது வந்து டா, இது வந்து இத்தில், தில், தாயில் அதுக்கு யூஸ் பண்ணுவோம் இடத்தில். அடுத்து தனிப்பட்ட இடத்தில், அடிப்படையாக, அடிப்படையாக பாருங்க டா வந்து டபுள் the size போட்டிருக்காங்க, அடிப்படையாக. அடுத்து அடுத்தபடியாக ஆடு போட்டு யா போட்டிருக்காங்க, அடியோடு, ஐயமில்லை. அடுத்து சந்தி எழுத்துக்கள். சந்தி எழுத்துக்களுமே தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ரெண்டு வார்த்தைகள் சேரும்போது நடுவில் ஒரு வார்த்தை வருது இல்லைங்களா? இப்போ பள்ளி ப்ளஸ் கூடம், பள்ளிக்கூடம், நடுவில் அந்த இக் வருது இல்லைங்களா? அதுதான் நம்ம வந்து சந்தி எழுத்துன்னு சொல்லுவோம். நம்ம தமிழ் சுருக்கெழுத்தை பொறுத்த வரைக்கும் சந்திப்பிழைன்னே ஒன்று இருக்குது. அந்த சந்திப்பிழைக்குமே வந்து நமக்கு வந்து மார்க் வந்து இருக்குது. ஸோ இந்த சந்திப்பிழை வந்து எக்ஸ்ட்ராவும் இருக்கிற எல்லா வார்த்தைக்கும் நீங்கள் சந்திப்பிழை போ சந்தி எழுத்துக்கள் வந்து போடக்கூடாது. அதே மாதிரி வர்ற வார்த்தைகளுக்கும் சந்தி எழுத்துக்கள் வந்து ஒமிட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் படிக்கும்போதே வந்து வார்த்தைகள்லாம் எதில் வந்து சந்திப்பிழை வரும், சாரி சந்தி எழுத்துக்கள் வரும் வராது அப்படின்றத பார்த்து ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. அடுத்து வினை சுருக்கம். வினை சுருக்கம் இப்போ சுருக்கங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி வினை எழுத்துக்களோட வரக்கூடிய சொற்களுக்கு சில சுருக்கங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம சுருக்கங்களுக்கு வந்து மீனிங் இருக்கும். இப்போ அந்த அந்த அடிக்கடி அப்படின்னா அதுக்கு ஒரு வார்த்தை இருக்கும். இப்போ இந்த வினை சுருக்கங்கள் அப்படின்றது ஒரு அட்வர்ப் மாதிரி, அது வந்து ஒரு வெர்போட சேர்ந்தாதான் அதுக்கு மீனிங்கே. இப்போ கொடு அப்படின்ட்டு ஒரு வினைச்சொல் அடியாக இருத்திணை, ஐம்பால், மூவிடம், முக்காலம் ஆகியவற்றை காட்டும் சொற்கள் பிறக்கும். கொடுத்தான், கொடுத்தாள், கொடுத்தார். ஸோ இந்த மாதிரி கொடு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு வினைச்சொல். அதோட இந்த கொடுத்தது, கொடுத்தன, கொடுத்தான், இந்த வினை சுருக்கங்கள் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது அது ஒரு வேர்டாக வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதுக்கு சில எக்ஸாம்பிள், அது அந்த வினை சுருக்கங்கள் என்னென்னு பார்க்கலாம். கொடுத்தது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, இப்போ இங்கே கொடுப்பாய் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? கொடுப்பாய் அப்படின்னும் போது நமக்கு கோ டு பாய், கொடுப்பாய் அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம இப்பு பா வருது அப்படின்னா நம்ம இப்பு அந்த பா ஸ்ட்ரோக் வந்து டபுள் the size நம்ம எழுதுவோம் எழுதுவோமா அப்படின்னா அப்படி எழுத போகிறது கிடையாது. நம்ம கொடு பாய் அதுக்கு உண்டான ஸ்ட்ரோக்கை தான் எழுத போகிறோம். அதுவே நம்ம டிரான்ஸ்கிரிப்ஷன் ப டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த சந்தி எழுத்துக்களை வந்து இந்த சந்தி எழுத்தை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து தான் நம்ம வந்து டிரான்ஸ்கிரைப் பண்ணணும். எழுதும்போது அதை வந்து நம்ம ஒமிட் பண்ணிடலாம். பட் அதை டிரான்ஸ்கிரைப் பண்ணும்போது இந்த சந்தி எழுத்து கண்டிப்பாக இருக்கணும்.
இங்கே வினை சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ததே, அதே மாதிரி ததே அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக சுழிச்சு விடுவோம். ததை அப்படிங்கும்போது நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் வந்துடும். தது அப்படின்றது ஒரு சின்ன மெல் அழுந்திய டா வந்து சின்ன டா சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி அதுலேயே ததை, தது. அடுத்து ததால், ததால். ததில் அப்படின்னா ததால் போட்டு இங்கே மெய்க்குறி ஈ மெய்க்குறி வச்சிருவோம், ததில். அடுத்து ததாக, தது க ததாக. பட்டது, பட்டது பட்டது. பட்டன, பட்டன. ஸோ இந்த மாதிரி பட்டால், படுமா, படுமென. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தாலே வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அடுத்து பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க, சில வேர்ட்ஸ் கொடுத்து. இது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பயிற்சி இருபத்தி ரெண்டு. ஸோ சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டென்ஸும் வந்து பார்த்து ஒரு ஒரு வாட்டி இதை பார்த்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோம்ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அத்தியாயம் ஏழு வந்து இதோட அவ்வளோதான். அடுத்து இனிமேல் வந்து சுழி பார்க்க போகிறோம். சுழியில் வந்து மூணு டைப்ஸ் வரும். அது வந்து பின்னாடி நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அத்தியாயம் ஏழு இதோட அவ்வளோதான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.